வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? நேற்று தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் சட்டப்பேரவையில அவருடைய வருத்தத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. இது மாதிரி தொடக்கத்திலையும் முடிவுலையும் தேசிய கீதம் இசைக்கப்படணும் அப்படின்னு நீண்ட காலமாக அரசாங்கத்துக்கிட்ட நான் வந்து கோரிக்கையை வந்து முன் வச்சுக்கிருக்கேன். ஆனா இப்ப வரைக்கும் அதை வந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அரசாங்கம் தயார் பண்ணி கொடுத்த அந்த ஆளுநர் உரை இருக்குல்ல, அதுல ஏகப்பட்ட பொய்கள் வந்து இருக்கு. அதை நான் வந்து படிச்சேன் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டமே கேலி கூத்தாக்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இதோட என்னுடைய உரையை வந்து நான் நிப்பாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட்டு வந்து போயிட்டாரு. இதான் நம்ம பார்த்திருப்போம். கவர்னர் இருக்கும்போது சபாநாயகர் அப்பாவு அவர்கள் பேசின சில விஷயங்கள், சில வார்த்தைகள் சமூக வலைதளத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் சபாநாயகர் அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கண்டன அறிக்கையை வந்து இப்ப வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அப்படி அப்பாவு அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த தொடக்கத்துல தமிழக அமைச்சர்கள் திமுகவினர் என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, எப்போதுமே தமிழக சட்டமன்றத்துல ஆரம்பத்துல ஸ்டார்டிங்ல வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடல் வந்து இசைக்கப்படும், முடிவுல தான் தேசிய கீதம் வந்து இசைக்கப்படும், இதுதான் மரபு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. ஒடிஷா இருக்கு பாத்தீங்களா, ஒடிஷா சட்டமன்றத்துல நடந்த நிகழ்வு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோவா சமூக வலைதளத்துல வைரலா ஷேர் ஆகுது. ஒடிசா சட்டமன்றத்துல கவர்னர் உரைக்கு முன்பாக ஃபர்ஸ்டும் தேசிய கீதம் இசைக்கப்படுது, பிறகு ஒடிசாவுடைய ஸ்டேட் பாடல் இருக்கு பாத்தீங்களா, அது ஒலிக்கப்படுது, கடைசியில தேசிய கீதம் இசைக்கப்படுது அப்படிங்கிறத அந்த வீடியோ சமூக வலைதளத்துல வைரலா ஷேர் ஆகுது. கவர்னர் என்ன பாஜகவுடைய பாட்டா கேட்டாரு, தேசிய கீதத்தை தானே கேட்டாரு. அதுல கான்ட்ரவர்சி இல்லாம நீண்ட காலமாக கவர்னர் இந்த கோரிக்கையை வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழக அரசாங்கம் அந்த கோரிக்கையை நிறைவேற்றிருக்கலாம் அப்படிங்கறதான் என்னுடைய பார்வை. இப்ப விஷயம், அப்பாவு அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னா, பிஎம் கேர் ஃபண்ட் இருக்கு பாத்தீங்களா, தென் மாநிலங்கள் தென் மாவட்டங்கள் எல்லாம் கடுமையான மழை பெஞ்சிச்சு. அப்ப ஒரு பைசா கூட மத்திய அரசாங்கம் கொடுக்கல. பிஎம் கேர் ஃபண்ட் கணக்கெழுத முடியாத, கணக்கு கேட்க முடியாத ஃபண்டு தான் பிஎம் கேர் ஃபண்டு. அதுல இருந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை வந்து வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவு பேசியிருக்காரு. அடுத்து என்ன அப்படின்னா, சாவர்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோட்சே வழியில் வந்தவருக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவு பேசியிருக்காரு. கவர்னருக்கு எதிரான பேச்சு இது. சாவர்கர் வழியில் வந்தவருக்கும் கோட்சே வழியில் வந்தவருக்கும் சற்றும் குறைந்தவர்கள் இல்ல தமிழ் மக்கள், தமிழர்கள், தமிழ்நாடு அப்படின்னு சொல்றது நிச்சயமாக தவிர்த்திருக்கணும் அப்படிங்கறதா நிறைய பேருடைய கருத்தா வந்து இருக்கு. இதற்கு தான் annamalai வந்து கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. பிஎம் கேர் ஃபண்டு குறித்து அப்பாவு பேசியிருக்காரு. பிஎம் கேர் ஃபண்டு முற்றிலும் டிரான்ஸ்பரண்டான ஃபண்டு, அது மட்டும் இல்லாம அக்கௌண்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு annamalai விளக்கம் கொடுத்திருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி கவர்னருடைய உரையில ஏகப்பட்ட பொய்களை அரசாங்கம் தயாரிச்சு கொடுத்திருக்காங்க. அந்த பொய்களை எப்படி வந்து கவர்னர் வந்து பேசுவாரு அப்படின்னு சில எடுத்துக்காட்டு கவர்னருடைய உரையில் இடம்பெற்ற பொய்கள் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அதையும் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நாட்டிலேயே அந்நிய முதலீடு இருக்கு பார்த்தீங்களா, அதனை ஈர்க்கக்கூடிய முதல் முகவரி தமிழகம். அதற்கு சமீபத்தில் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாடு சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் உரையில எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இது பொய். உண்மை என்ன அப்படின்னா ஆறு புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு தான் முதலீடுகள் தமிழகத்துல நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டுல ஈர்க்கப்பட்டிருக்கு. ஆனா உத்தரப்பிரதேச முதலீட்டாளர் மாநாட்டுல முப்பத்தி மூணு லட்சம் கோடி யூபி கவர்மெண்ட் வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. குஜராத் இருபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகளை அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. கர்நாடகா பத்து லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகளை அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. உண்மை இப்படி இருக்கும்போது கவர்னருடைய உரையில இது மாதிரி அந்நிய முதலீடுகள் இருக்கு பாத்தீங்களா, அதற்கு அதனை ஈர்க்கக்கூடிய முதல் முகவரி தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்ய வந்து திமுக வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு annamalai சொல்லியிருக்காரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா பொய் நம்பர் ரெண்டு, சென்னை தென் தமிழகத்துல வந்து மழையை கையாண்ட இந்த அரசுக்கு பாராட்டுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கவர்னருடைய உரையில இடம்பெற்றிருக்கு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா மழை பெய்யறதுக்கு முன்னாடி, சென்னையில மழை பெய்யறதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மழைநீர் வடிகால் பணிகள் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. ஆனா கடுமையான மழைக்கு பிறகு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் முடிக்கல, வெறும் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் முடிச்சிருக்கோம் அப்படின்னு அந்த நம்பரை வந்து மாத்தி வந்து சொன்னாங்க. இவங்களா திறமையாக கையாண்டிருக்காங்க, சரியா கையாண்டிருக்காங்களா, இதுக்கு பேரு தானா அப்படின்னு சொல்லிட்டு annamalai கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள்ல கடுமையான மழை பெய்யும் போது அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில இண்டி கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக போனாரு. உண்மை இப்படி இருக்கும்போது கவர்னருக்கு பொய்யை எழுதி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொய் நம்பர் மூணு, ஜிஎஸ்டி மூலமாக தமிழ்நாட்டுடைய வருவாய் பற்றாக்குறை இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இருக்கு. ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுடைய வருவாய் பற்றாக்குறை ஒவ்வொரு வருஷமும் இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க கவர்னருடைய உரையில. பொய் இது. உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வருவதற்கு முன்பாக சொந்த வரி வருவாய் வளர்ச்சி சதவீதம் இருக்கு பாத்தீங்களா, தமிழ்நாட்டுடைய வரி வருவாய் வளர்ச்சி சதவீதம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு இந்த ஆண்டுல மூணு சதவீதம், ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல ஏழு சதவீதம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல ரெண்டு சதவீதம், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ஏழு சதவீதம். இது ஜிஎஸ்டி வருவதற்கு முன்பு. ஜிஎஸ்டி வந்த பிறகு தமிழ்நாட்டுடைய சொந்த வரி வருவாய் வளர்ச்சி சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு பத்தொன்பதுல பதினாலு பர்சன்டேஜ், பத்தொன்பது இருபதுல பத்து பர்சன்டேஜ், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல பன்னெண்டு பர்சன்டேஜ். அப்ப ஜிஎஸ்டி வருவதற்கு முன்பாக வளர்ச்சி சதவீதம் சிங்கிள் டிஜிட்ல இருந்துச்சு. ஜிஎஸ்டி வந்த பிறகு டபுள் டிஜிட்டா வந்து வளர்ச்சி சதவீதம் மாறி இருக்கு. இதுதான் உண்மை. ஆனா கவர்னருடைய உரையில பொய்யை எழுதி கொடுத்திருக்காங்க. அடுத்து பொய் நம்பர் நாலு, தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிறதுலையும் மத நல்லிணக்கத்துக்கும் இந்த அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு கவர்னருக்கு எழுதி கொடுத்திருக்காங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு வந்து நடந்துச்சு பாத்தீங்களா, அதுக்கு பிறகும் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு கவர்னர் எப்படி வந்து சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லாம மத நல்லிணக்கத்துக்கு முக்கியத்துவம் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுகவுடைய அமைச்சர் udhayanithi stalin அவர்கள் சனாதன தர்மம் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இதுக்கு பேர் தான் மத நல்லிணக்கமா அப்படின்னு annamalai கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து பொய் நம்பர் அஞ்சு, மகளிர் உரிமை தொகை திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை நிறைவேற்றிருக்கு இந்த அரசு அப்படின்னு கவர்னருக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. ஆனா அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் நாங்க மகளிர் உரிமை தொகையை கொடுப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு ஒரு கோடி குடும்பங்களுக்கு மட்டும்தான், குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் வழங்கியிருக்காங்க. ஒன்னு புள்ளி ரெண்டு கோடி குடும்ப தலைவிகள் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இதுதான் உண்மை. அடுத்து பொய் நம்பர் ஆறு, தமிழக அரசின் இன்னுயிர் காப்போம் திட்டம் நாட்டின் முன்னோடி திட்டம் அப்படின்னு கவர்னருக்கு எழுதி கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அக்டோபர் மாசத்துல மத்திய அரசாங்கம் இது மாதிரி சாலைகள்ல விபத்து நடந்துச்சு அப்படின்னா உடனடியாக ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு முதலுதவி கொடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து பாராட்டி ஐயாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் இதை அறிவிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அக்டோபர் மாசத்துல. இதற்கு தமிழக அரசாங்கம் என்ன லேபிள் ஒட்டியிருக்காங்கன்னா இன்னுயிர் காப்போம் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு லேபிள் ஒட்டியிருக்காங்க. அப்ப அது மட்டும் இல்லாம பொய் நம்பர் ஏழு, ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் அப்படின்னு மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம் அப்படின்னு கவர்னருக்கு எழுதி கொடுத்திருக்காங்க. ஆனா முன்னாள் ஆட்சியாளர்கள் அதிமுக ஆட்சியில ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க குலசேகரன் குழு கமிட்டி வந்து அப்பாயிண்ட் செய்யப்பட்டுச்சு. அந்த கமிட்டி ஆறு மாத காலம் எக்ஸ்டென்ஷன் கேட்டாங்க வேலையை முடிக்கிறதுக்கு. அந்த ஆறு மாத கால எக்ஸ்டென்ஷனை திமுக அரசாங்கம் கொடுக்கல, அதை வந்து நிராகரிச்சிட்டாங்க. இப்ப இவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துறாங்களாம். அப்ப எல்லாத்தையும் பொய்ய சொல்லிட்டு கவர்னரை வந்து படிங்க அப்படின்னு சொன்னா கவர்னர் எப்படி படிப்பாரு? இப்படிதான் அதிரடி காட்டுவாரு அப்படின்னு annamalai பதிவு போட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சபாநாயகர் அப்பாவு அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தையும் annamalai ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. உங்களுடைய ஆதரவு யாருக்கு? தமிழக ஆளுநர் ரவி அவர்களுக்கா இல்ல திமுகக்கா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய பார்வைகளை நீங்க தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.